நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஜானகி வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்துட்டு குடுகுடுக்காரங்க இருக்காங்களே, அவங்க சவுண்டு கேட்குது. கெட்ட காலம் பிறக்குது, இந்த வீட்டுக்கு வந்துட்டு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல ஜானகி வந்துட்டு பதறி போய் எந்திக்கிறாங்க. ஆத்தா வந்துட்டு அருள்வாக்கு சொல்லணும்னு தான் நினைக்கிறா, ஆனால் இந்த வீட்டில் வந்துட்டு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, அதை என்னால் சொல்லாமல் இருக்க முடியல ஆத்தா. இந்த வீட்டை வந்துட்டு கட்டி காக்கிறவளே நீ தான், ஆனால் உனக்கு பெரிய சோதனை வரப்போகுது. இத்தனை வருஷமாக வந்துட்டு நீ எதை மறக்கணும்னு நினச்சிட்டு இருந்தே அது மறுபடியும் வந்துருச்சு ஆத்தா. நீ தான் வந்துட்டு இந்த ஆபத்துலேருந்து உன் குடும்பத்தை எப்படியாவது பாதுகாத்துக்கணும். எத்தனை வருஷமாக எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பு அணைஞ்சிச்சு நீ நினச்சிட்ட, ஆனால் அது இனிமே தான் வந்துட்டு அதிகமாக ஆபத்தை ஏற்படுத்த போகுது. இதுலேருந்து நீ சூதானமாக உன் குடும்பத்தை பாதுகாத்துக்கோ ஆத்தா. அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை நீ பண்ணு. மூணு வேளை விளக்கு போடு, அந்த அம்மனை வந்துட்டு குளிர்வி சாந்தப்படுத்து, எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் கிடையாது, இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அந்த அவமானம் வந்துட்டு மீண்டும் நடக்க போகுது. நீங்கள் வந்துட்டு இத்தனை வருஷம் கட்டி காத்துட்டு இருந்த கௌரவம், இந்த குடும்பம் எல்லாமே செதற போகுது. இதை வந்துட்டு நீ பண்ணணும்னா நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணு, கொஞ்சம் வந்துட்டு அதுலேருந்து நீ விடுதலை அடையலாம். அருவாக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், அடுத்த தடவை வர்றப்போ நான் வந்துட்டு உனக்கு நல்ல அருவாக்கே சொல்கிறேன் ஆத்தா, நீ பார்த்துக்கோ ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிற ஜானகி வந்துட்டு ஐயோ என்ன இது, என் மனசில் வந்துட்டு ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்தனே அது மாதிரியே சொல்கிறாரே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா மாயாவும் அதே இடத்துல தான் நின்று இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவும் ஜானகி அவங்களும் ஒரு குளத்தாங்கரையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க கோவிலில் வச்சு. என்ன பெரியமா ஏதோ தனியாக பேசணும்னு கூட்டு வந்தீங்க, ஆனால் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல குழப்பமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஜானகி சொல்றாங்க. எதை பத்தி குழப்பமா இருக்கு? நேற்று நைட்டு குடுகுடுப்புக்காரர் சொன்னாரு அதை நினைச்சா அப்படின்னு சொல்ல ஆமா அப்படின்றாங்க. எந்த பக்கம் நிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. எந்த பக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பக்கம் நில்லுங்க அப்படின்னு சொல்ல எனக்கு ரெண்டு பக்கமே முக்கியம்தான் அப்படின்றாங்க. அப்போ முடிவெடுக்க முடியாத நிலைமையில நான் ஒரு முடிவெடுப்பேன். எப்படின்னு தெரியுமா? காசை சுண்டி விட்டு அதில் வர்ற பக்கத்தை வச்சு தான் நான் முடிவெடுப்பேன். அது மாதிரி நீங்களும் முடிவெடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஒன்று காயினை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ சொல்றது புரியல அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு டெமோவாகவே செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தலையை வந்துட்டு ஒரு பக்கத்தை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ பூவை வந்துட்டு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல ஓ சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாங்க. உனக்காகவே ச வாழ போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அதை வந்துட்டு மாயா அப்படி சுண்டி விடுறாங்க. அது சுருண்டு போய் கீழே விழுகுன்னு பார்த்தா உருண்டு உருண்டு தண்ணிக்குள்ளே போய் விழுந்துருது. ஐயோ என்னது தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சே அப்படின்னு சொல்ல அப்போது நம்ம முடிவெடுக்கிறதுக்கான நேரம் இது இல்லை பெரியம்மா அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் திடீர்னு வந்துட்டு யாரோ காரில் வந்து இறங்குறாங்கன்னு பார்த்தா மாயாவோட அப்பா. அதை பார்த்ததுமே மாயா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேடி அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போகிறாங்க. சர்ப்ரைஸ் டேடி அப்படின்னு சொல்ல என்னது நீங்கள் வர்றேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கேன், ஒரு நல்ல செய்தி தான் கொண்டு வந்திருக்கேன். அது இல்லாமல் நடந்தது எல்லாத்தையும் சொன்னால் மாயாவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருவீங்க நான் பயந்தேன். ஆனால் அவளுக்கு பிடிக்கலன்னு உடனே எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணி இவளை வந்துட்டு காப்பாற்றுனீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட கையில் கொடுக்க என்ன டாடி இது அப்படின்னு கேட்க இது உங்கள் அம்மாவோட சர்ப்ரைஸ் அப்படின்னது. ஐ thanks daddy அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா மாயா கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்துட்டேன், எல்லாம் நல்ல விஷயம் தான், இவ இப்போதைக்கு உங்கள் வீட்டில் தானே இருக்கா, வாங்க உங்கள் வீட்டில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
ஜானகிக்கு உள்ளுக்குள்ளே பயமாகவே இருக்குது. ஐயோ மாயாவும் சீனும் தானே லவ் பண்ணுறாங்க, அதை பற்றி இவருக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு மாதிரி யோசனையிலே வந்துட்டு இருக்காங்க. அந்த சைடு சீனுவோட அப்பா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ச்சே இந்த வீட்டில் சாப்பாடு தவிர நொறுக்கு தீனி அது இதுன்னு எதுவுமே இல்லைப்போ, ஐயோ பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க அப்போ போல் வந்துட்டு மாங்காய் கட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஒய்ஃபு எல்லாருமே சேர்ந்து. அதை பார்க்குறாரு. ஆ மாங்காய் இதில் வந்துட்டு உப்பு காரம் மிளகா போட்டால் எப்படி இருக்கும், இதை அப்படியே அபீஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஆ பத்துமா மாங்காயா வெட்டுற அப்படின்னு சொல்ல, இல்லை தேங்காய் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதுக்கடுத்து அவர் வந்துட்டு நைஸாக அவ பார்க்குறாள் அப்படின்னு சொல்லிட்டு நாலு தேங்காயில் வந்துட்டு எடுக்க பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு உங்கள் மாமியார் பார்த்துறாங்க, மாப்பிள்ளை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, தேங்காயெல்லாம் சரியாக வெட்டியிருக்காங்களா, எத்தனை இருக்குன்னு எண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மண்டையில் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டுறாங்க. ஒழுங்கா இப்போ வைக்கிறியா விரல வெட்டவா அப்படின்னு சொல்ல, எனக்கு விரல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டு ஒரே ஓட்ட ஓடிடுறாரு. அப்போ திடீர்னு கார் வர்ற மாதிரி இருக்குது, யார் அது அப்படின்னு சொல்ல ஜானகி இறங்குறாங்க. ஜானகி எதுக்கு வாடகை காரில் வர்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்க பார்த்தா மாயா அவங்க அப்பா எல்லாருமே இறங்கி வர்றாங்க. இவர் எதுக்கு சொல்லாமல் இந்த வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னதும் ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீட்டுக்கு இப்போ ஆகாதவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி ரகுராம் அவங்களோட அம்மா கேட்க, மாயாவை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரகுராமும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வாங்க இப்போ தான் பொண்ணை பார்க்க உங்களுக்கு டைம் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்ல, அதான் இப்போ வந்துட்டல அப்படின்றாங்க. இந்த பக்கம் தனத்தை பார்த்து, தனம் கல்யாணம் கேள்விப்பட்டேன் எப்படி நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுது. சீனாவை பார்த்து நல்லா இருக்கியாப்பா அப்படின்னது, நல்லா இருக்கே அப்படின்றாங்க. ஐ மாமா வந்துட்டாரு, அடுத்து எனக்கும் மாயாவுக்கும் டும் டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஜாலியாக இருக்க, சரி சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு மாயாவும் அவங்க அப்பா தனியாக பேசுகிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து நீ இப்படியெல்லாம் லவ் பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, யாருப்பா அந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னது, நீங்கள் வெளியிலலாம் அலைய வேணாம், நான் சீனுவை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது அவங்க அப்பா ஷாக் ஆகுறாரு. அடுத்த சீனில் டைனிங் ஹால் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாயா லவ் பண்ணுற அந்த பையனுக்கு மாயாவை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்காது, இந்த வீட்டில் லவ்ன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது, இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதே தப்பை மறுபடியும் செய்யலான்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க பயங்கரமாக கோவமாக கத்துறாங்க. மாயாவுக்கும் அவங்க அப்பாவுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, ஒரு மாதிரி ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.